நம்ம என்னது வாங்கியிருக்கோம்னா சாண்ட்விச் பண்ணக்கூடியது வாங்கியிருக்கோம். ஒரு இந்த சைடு பிக்கா, ஒரு அந்த சைடு பிக்கா, ஏதாவது ஒரு சைடில் எடுங்க. பாருங்க, சாண்ட்விச் பண்ணக்கூடியது வாங்கியிருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ண போகிறாவ பாருங்க.
கிளமா.
ஆ எடுங்க எடுங்க. ரெண்டு ரெண்டு சைடில் உருவ, எங்கே எப்படி வரோம்? யாராவது ஒரு ஆள் உருவுங்க. ஆ சரி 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 சரி, கொண்டா கொண்டா. ஆ சரி.
நான்
ஆ வீடியோ எடுத்தாச்சு. பாருங்க, நம்ம சாண்ட்விச் பண்ணது என்ன இது? புதினா சட்னி பத்துருங்க, ரெடி பண்ணியாச்சு. நம்ம இது மாதுளம்பழம், வெங்காயம், குடமிளகா, வெள்ளரிக்காய், இது ப்ரெட்டு. பாருங்கள் எப்படி பண்ண போகிறேன்ட்டு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம சாண்ட்விட்சை அடுப்பில் வைக்க போகிறோம், சுட்டு எடுக்க போகிறோம். இப்போ சட்னி தடவியாச்சு. இப்போ எல்லாம் குடமிளகா, வெங்காயம், வெள்ளரிக்காய், இது எல்லாம் வச்சாச்சு. மாதுளம்பழம், பட்ரு அப்ளை பண்ணியாச்சு. பாருங்க, பட்ரு கொஞ்சம் இதாகிட்டு மகளே மூடியாச்சு. இப்போ மூடியாச்சு. அடுப்பில் வைக்க வேண்டியதான். ஒரு 20 செகண்ட் 20 செகண்டுக்கு ஒருக்கா இப்படி மாற்றி மாற்றி வைக்கணும், இப்படி மாற்றி மாற்றி வைக்கணும். ஓகே, இல்லைன்னா அப்படியே உள்ளே கரைஞ்சிரும். எப்படி இருக்கு பாருங்க. Sandwich ready. பாருங்க எப்படி பண்ணியிருக்கு பாருங்க.
I think you've done.
Sandwich
ஆ சரி, ஆ சரி, வந்த நேரம் கால் பண்ணுறேன்னா. Jonas, you know how to do that? I know these hills like skipping notes in tap. My friend said we could use
எம்மியா.
சுடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, காட்டுங்க. வாவ் மக்களே, சாண்ட்விச் ரெடி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கும். இப்போ சாப்பிட போகிறோம். ஒன்று சாப்பிட்டாங்க, அடுத்தலாம் சாப்பிட போகிறோம்.
Whispered that she was strange. However, they calling her
ஸ்கூலுக்கு போயிட்டு வர பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க, சாரி பண்ணி கொடுங்க, வாங்கி கொடுக்காண்டாம். இது விலை கம்மி தான். ஆன்லைனில் பாருங்கள் எது சாண்ட்விச் பண்ணுறதுன்ட்டு. ரொம்ப சிம்பிள் மெத்தட். ஓகே, பண்ணி கொடுங்க, பிள்ளைகள் ஹாப்பியாக இருக்கும். ஹெல்த்தியான உணவு. ப்ரெட்டு, வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி வச்சுக்கிடலாம், உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிடலாம். நிறைய சாண்ட்விச் இருக்குது. நம்மளுக்கு நிறைய தெரியாது, தெரிஞ்சதை வச்சு பண்ணியிருக்கோம். ஓகே,
மக்களே, நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
Father, are you here?
Belle. No, go back, please.
They've locked you up. What kind of monster would do?
Thousands upon thousands of books filled every corner.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.